ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். தாமோதர மாதம் எனப்படும் மார்கழியின் மதி நிறைந்த நன்னாளான இன்று இனிய சிறுகாலை பொழுதிலே உங்களோடு கூடி கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் என்கிற தலைப்பில் திருப்பாவை என்னும் கோதா சூக்தத்தை சூகரமாக அனுபவிக்க திருப்பாவை ஜீயரான எந்தை ராமானுஜமுனி பேரருளையே துணையாக கொண்டு கூடியிருந்து குளிர்வோமாக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும். ஐந்தாம் பாட்டு. மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். வியப்பிற்குரிய செயல்களைச் செய்பவனும் வடமதுரையில் பிறந்தவனும் புனிதமான மேலான தண்ணீரையுடைய யமுனை ஆற்றங்கரையில் வசித்தவனும் இடையர் குலத்தில் தோன்றிய அழகிய விளக்கு போன்றவனும் யசோதை பிராட்டியின் திருவயிற்றை தன் வயிற்றிலுள்ள தழும்பினாலே பிரகாசப்படுத்தினவனும் ஆகிய எம்பெருமானது திருநாமங்களை நீ துதிப்பாயாக. அன்றியும் நாம் அனைவரும் மனதில் பக்தி என்னும் தூய்மையை உடையவர்களாய் தூய மலர்களைக் கொண்டு அர்ச்சித்து கைகளால் கூப்பித் தொழுது வாயினால் சங்கீர்த்தனம் பண்ணி மனதினால் தியானிப்போமானால் முன் பிறப்புகளில் செய்த பாவங்களும் இனிவரும் காலங்களில் அனுபவிக்க இருக்கும் பாவங்களும் நெருப்பில் அகப்பட்ட பஞ்சு போல உருமாய்ந்து தீய்ந்து போகும். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா.